வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தலைவன் பிறந்த ஊர் என்பதனால் நிராகரிப்பதா வல்வெட்டித்துறையில் மக்கள் போராட்டம். யாழ்ப்பாணம் பருத்துறை பொன்னால வீதியை புனரமைக்க கோரி வல்வெட்டித்துறையில் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பம். யுத்தத்தின் பின்னர் முப்பது வருடங்களுக்கு மேலாக வல்வெட்டித்துறையிலிருந்து தொண்டமனாறு வரையான பனிரெண்டு கிலோமீட்டர் நீளமான வீதியினை புனரமைக்க கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு தமது கையொப்பத்தை இட்டுச் சென்றனர். எமது வீதி எமக்கான புதிய அரசே புதிய வீதி அமைத்தா ஒட்டுக்காக வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை தாங்கிய பதாகைகள் ஏந்திய வாரம் மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். மிக நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் இந்த வீதிகள் அப்படியே இருப்பதாகவும் தலைவன் பிறந்த ஊர் என்பதனால் நிராகரிக்கப்படுவதாகவும் மக்கள் போராட்டங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் மிக ஆபத்தாக மாறியிருக்கும் சாலை விபத்துக்கள். இந்த ஆண்டு இதுவரை இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. இந்த ஆண்டு ஜனவரி தொடக்கம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரை சாலை விபத்துக்களில் இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல பகுதிகளில் நடந்த சாலை விபத்துக்களில் இரண்டு இளைஞர்கள் உட்பட பதிமூன்று பேர் உயிரிழந்த பின்னணியில் இந்த அறிக்கை வெளியாகியிருக்கிறது. ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரை இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சாலை விபத்துக்கள் இடம்பெற்றிருப்பதுடன் அதில் இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். மொத்த வாகன விபத்துக்களில் ஒன்பது வீதமானவை மரண விபத்துக்களாக பதிவாகியிருக்கின்றன. அவற்றில் ஆறாயிரத்தி ஐநூறு விபத்துக்கள் கடுமையான விபத்துக்கள். இதே காலகட்டத்தில் பதிவான சிறு விபத்துக்களின் எண்ணிக்கை ஒன்பதனாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு. ஏறத்தாழ அறுபது சதவீத விபத்துக்கள் பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதில் மூவர் கொல்லப்பட்டிருந்தனர். நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமுற்றனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பத்தேகம நுழைவாயில்களுக்கிடையில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். கெப்பத்திகொலாவ உட்பட பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்துகளிலும் மூன்று இளைஞர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். பதினாறு நாட்கள் கடல் பயணம், ஆறு பேர் உயிரிழப்பு, இலங்கை வந்த அகதிகளின் சோகக்கதை. கடந்த வாரம் இறுதியில் முல்லைத்தீவில் நூறுக்கும் மேற்பட்ட ரோஹிங்கிய அகதிகள் பணியாளர்களை ஏற்றிச் சென்ற படகு கரையொதுங்கிய நிலையில் அதில் இருந்தவர்கள் மீட்கப்பட்டனர். சோர்வடைந்த நிலையிலும் பசி பட்டினியிலும் இருந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று நூற்றி மூன்று பேரும் இலங்கை அதிகாரிகளிடம் தங்கள் அனுபவித்த துயரங்களை விவரித்துள்ளனர். நாற்பத்தி ஐந்து குழந்தைகள், நூற்றி மூன்று பெரியவர்கள் கொண்ட இந்த குழுவில் மியன்மாரின் ராக்கை பகுதியில் தப்பிச் சென்றதாக சொல்லப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரோஹிங்கிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பகுதியை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் ரோஹிங்கிய மக்கள் நாடற்றவர்களாக இருக்கிறனர். ஏனெனில் அவர்கள் பல தலைமுறைகளாக நாட்டில் வாழ்ந்தாலும் மியன்மார் அவர்களை குடிமக்களாக அங்கீகரிக்கவில்லை. மூன்று படகுகளில் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் அவற்றில் இரண்டு பழுதடைந்ததாகவும் அந்த இரண்டு படகுகளில் இருந்தவர்கள் எங்கள் படகில் ஏறிக்கொண்டனர். திரும்பி வரும் வழியில் எங்கள் சக பயணிகளில் ஆறு பேர், நான்கு குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். அவர்களுடைய உடல்களை நாங்கள் கடலில் வீசியிருக்கின்றோம் என்றும் கைதியொருவர் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் திருகோணமலை பதில் நீதிபதி அப்துல் சலாம் முன் ஆஜர்படுத்தப்பட்டது. இதையடுத்து நூற்றி மூன்று அகதிகளையும் சட்டவிரோதமாக இலங்கைக்கு நுழைந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குடிவரவு சட்டத்தின் அடிப்படையில் படகில் பன்னிரண்டு பணியாளர்கள் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீதிபதியினால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தனர். மற்றவர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கும் பாடசாலைகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அகதிகளுடன் வந்தவர் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு உணவு மற்றும் பிற தேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. மியன்மாரில் நடந்து வரும் உள்நாட்டு இனமோதல் காரணமாக தனது நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் அகதிகள் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றனர். நாட்டின் பாதுகாப்பு படைகளுக்கு லஞ்சம் கொடுத்து சட்டவிரோதமாக தப்பிச் செல்ல வேண்டியிருந்ததாகவும் எங்கு செல்கின்றார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது, ஆனால் பாதுகாப்பு இடத்துக்கு செல்ல விரும்பியதாகவும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கிறார். கனடா மண்ணில் தமிழர் பிரச்சினை, புலம்பெயர் தமிழர்களின் விசேட பங்களிப்பு பற்றிய வீரமாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குகதாசன் வீரமுழக்கம். கனடா மண்ணில் வீரமுழக்கம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக சாணக்கியன், சுமந்திரன் ஆகியோர் அடிக்காத குறையாக கலைக்கப்பட்டது பகிரங்க உண்மை. ஆனால் இன்று வரை ஈழத்தமிழர்களின் சர்வதேச நகர்வு சுமந்திரன் சாணக்கியன் கையில் தான் தங்கியிருக்கின்றது என்பது உண்மை. இவர்களுக்கு ஆளும் அரசை அனுசரித்து தமது நலனை பேணிக்கொண்டு சர்வதேச ஆதரவுடன் செயற்பட போகின்றார்கள் என்பது உண்மை. இந்த உண்மை தெரியாமல் உலகில் எந்த நாட்டில் வாழும் புலம்பெயர் தமிழர்கள் வாய்வீச்சு வீரர்கள் அழைத்து கூட்டம் கூட்டி பணம் கொடுத்து எந்தவித பிரயோசனமும் இல்லை. தனிப்பட்ட முறையில் வாய்வீச்சு வீரர்கள் தமது செலவுகளை தீர்த்து கொள்ள இது உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவில் வாயால் வடை சுட்ட ஸ்ரீதரன், குகதாசன் ஆகியோர் இலங்கை திரும்பிய பின்னர் சுமந்திரன் சாணக்கியனின் பின்னால் பதுங்குவார்கள். தவிர வேறு எதுவும் புடுங்க முடியாத புடுங்கிய வரலாறுகளும் இல்லை. கிழக்கில் வெற்றி பெற்ற ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேசியத்துக்காகவும் தமிழ் தேசியம் வெற்றி பெறவில்லை என்பது முதலாக புலம்பெயர் தமிழர்களுக்கு தெரிய வேண்டாம். அபிவிருத்தி அரசுடன் இணைந்து பயணிப்பது அவர்களின் பிரதான கோஷமாக இருந்தது. இங்கே அரசுடன் இணக்க அரசியல் என்பது கனடாவில் பேசிய வீர உருட்டு அல்ல என்பது தெரிய வேண்டாம். யாழ்ப்பாண மையவாத தலைமைகளுக்கு இனி தமிழர் பிரச்சினை தீர்வு இறுதி தீர்மானம் பற்றி பேச சந்தர்ப்பம் இல்லவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டாம்.
ஹட்டன் விபத்தில் உயிரிழந்தவர்களின் விவரம்: ஏழு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில். ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் அட்டன் மல்லியப்பு பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்தவர்களில் உயிரிழந்த மூவரின் சடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த விபத்தில் கண்டி புறநகர் பகுதியினைச் சேர்ந்த அப்துல் உவைஸ், அட்டன் தோட்ட பகுதியினைச் சேர்ந்த தேவராஜ் தினேஷ்குமார் மற்றும் நோர்வூட் மேற்பிரிவு பகுதியினைச் சேர்ந்த முத்துராக்கு ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். பஸ்ஸில் பயணித்த ஐம்பத்தி மூன்று பேர் காயமடைந்து டிக்யூ ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களில் மூவர் உயிரிழந்திருக்கின்றனர். ஏழு பேர் படுகாயமடைந்த நிலையில் கண்டி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாகவும் காயமடைந்த நாற்பத்தி மூன்று பேர் டிக்யூ ஆதார வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் படுகாயமடைந்த பஸ்ஸின் சாரதி நடத்துனர் டிக்யூ ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பஸ்ஸின் சாரதி அட்டன் போலீசாரின் விசேட பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பஸ் சாரதி தனது கையடக்க தொலைபேசியில் உரையாடிக்கொண்டு பஸ்ஸை ஓட்டிச் சென்றதாகவும் அதனால் பஸ் சாரதிக்கும் பஸ்ஸின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் விபத்து ஏற்பட்டதாகவும் போலீசாரின் புலன் விசாரணை தெரிய வருகின்றது. விபத்துக்குள்ளான பஸ்ஸில் அனுமதிக்கப்பட்ட ஆசனங்களை விட சில ஆசனங்கள் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் கட்டன் போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றனர். விபத்தில் உயிரிழந்த பதினான்கு வயது சிறுவன் சிறுநீரக நோயாளர் என்பதுடன் மாதாந்த சிகிச்சை பெறுவதற்காக தனது சகோதரியுடன் கண்டிக்கு சென்ற போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் உயிரிழந்த சிறுவனின் சகோதரியும் காயமுற்றுள்ளார். அவரும் டிக்யூ ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அட்டன் பிரிவுக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர் பிரதீப் வீரசேகர மேற்பார்வையின் கீழ் விசாரணைகள் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து நான்கு நாட்கள் தொடர் காய்ச்சல், குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் நான்கு நாட்கள் தொடர் காய்ச்சலினால் பிடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கோண்டாவில் பகுதியினைச் சேர்ந்த கந்தசாமி குணரத்னம் என்ற ஐந்து பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்திருக்கின்றார். இதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சலின் தாக்கம் அதிகமாக இருப்பதாகவும் சுகாதாரத்துறை பேச்சாளர் செய்தி வெளியிட்டிருக்கின்றார். புகையிரதம் ஒன்றில் செல்ஃபி எடுக்க சென்ற தாயும் மகளுக்கும் நேர்ந்த துயரம். அனுராதபுரம் ரயில் நிலையத்துக்கு அருகில் செல்ஃபி எடுக்க சென்ற தாயும் மகளும் ரயிலில் மோதுண்டு சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளனர். ரத்தினபுரியிலிருந்து அனுராதபுரம் பொது விளையாட்டரங்கில் நடைபெற்ற போட்டியொன்றை காண வந்த தாயும் மகளும் இந்த அசம்பாவிதத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். பதினெட்டு வயதுடைய மகளும் முப்பத்தி ஏழு வயதுடைய தாயும் உயிரிழந்துள்ளனர். இருவரும் செல்ஃபி எடுத்துக் கொண்டிருந்த போது காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கடுகதி ரயிலில் அவர்கள் மோதுண்டுள்ளனர். செல்ஃபி எடுக்கும்போது அவர்களுடன் மற்றொரு இளைஞரும் அங்கு வந்திருந்த போதும் அவரும் எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பதினைந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் பற்றி கசிந்திருக்கும் தகவல். கடந்த காலங்களில் பதினைந்து முன்னாள் அமைச்சர்கள் இலங்கை விமானப்படையின் விமானங்களை பல்வேறு பயண போக்குவரத்து தேவைகளுக்காக பயன்படுத்தியிருப்பதாக இலங்கை விமானப்படை தலைமையகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது.
முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவுக்கு பத்து விமானங்களும், முன்னாள் அமைச்சர் தயாகமேவைக்கு ஒரு விமானமும், முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்கவுக்கு மூன்று விமானங்களும், முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவுக்கு ஆறு விமானங்களும், முன்னாள் அமைச்சர் வஜீர் அபேவர்த்தனவுக்கு ஒரு விமானமும், முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு மூன்று விமானங்களும், முன்னாள் அமைச்சர் சகல ரத்நாயக்கவுக்கு மூன்று விமானங்களும், ஹலீமுக்கு ஒரு விமானம், முன்னாள் அமைச்சர் ஜோன் அமர்துங்கவுக்கு ஒரு விமானம், அமைச்சர் அஜித் நிவாட் கப்ரலுக்கு இரண்டு விமானங்களும், ரொசான் ரணவத்தவுக்கு இரண்டு விமானங்களும், ஜி பிரேமதாசவுக்கு இருபத்தி ஐந்து விமான பயணங்களும் என்ற அடிப்படையில் தொடர்கின்றன. இந்த அமைச்சர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் விமானப்படை விமானங்களை தமது போக்குவரத்து தேவைகளுக்காக பயன்படுத்தியுள்ளனர். இந்த விமானங்கள் பயணங்களில் பெரும்பாலானவை அரசாங்கத்தினால் நிதியளிக்கப்பட்டிருக்கின்றன. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இலங்கை விமானப்படை தலைமையகத்திலிருந்து கிடைத்த பதில் அறிக்கையில் இந்த தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. வவுனியாவில் அதிக பனிமூட்டம், வாகனச்சாரதிகள் பெரும் சிரமம். வவுனியாவை அண்மைய நாட்களை விட இன்று சற்று அதிகமாக பனிமூட்டங்கள் காணப்படுகின்றன. கடும் பனிமூட்டம் காரணமாக போக்குவரத்தை மேற்கொள்வதில் வாகனச்சாரதிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். குறிப்பாக ஏனையின் வீதி மற்றும் மன்னார் வீதிகளில் பயணிக்கும் வாகனங்கள் ஒளியை பயன்படுத்தி சென்று கொண்டிருக்கின்ற விடயம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மட்டக்களப்பில் அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரைகள் உட்கொண்டு பதினெட்டு வயது பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்திருக்கின்றார். மட்டக்களப்பில் பதினெட்டு வயதான மாணவியொருவர் அளவுக்கு அதிகமான மாத்திரைகள் உட்கொண்டு உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சம்பவத்தில் கெத்தூல் பகுதியைச் சேர்ந்த உயர்தரத்தில் கல்வி கற்று வந்த பதினெட்டு வயதான மாணவியை உயிரிழந்திருக்கின்றார். அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொண்டதனால் சுகயீனமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். கருணாவினால் கடத்தப்பட்டு காணாமல் போன துணைவேந்தர் ரவீந்திரநாத் எங்கே? கருணா சிஐடியில். கருணாமன்றன் அழைக்கப்படும் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் சுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் பிரசன்னமாகியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் கொழும்பில் இலங்கை விஞ்ஞான முன்னேற்ற சங்க கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் மட்டக்களப்பு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது இனம் தெரியாத ஆயுததாரிகளால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் கருணாமன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கருணா தன்னிடம் உபவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட விசாரணைக்கமைய வாக்குமூலம் பெறப்பட்டதாக செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கிறார்.
பிரான்சில் யாழ் குடும்பஸ்தர் ஒருவர் ரயிலில் பாய்ந்து உயிரை மாய்த்து கொண்டார். பிரான்ஸ் லாச்சப்பல் பகுதியில் நேற்றிரவு இரண்டு பிள்ளைகளின் தந்தையொருவர் ரயிலில் பாய்ந்து உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் மண்டதீவு பகுதியைச் சேர்ந்த குடித்த குடும்பத்தார் குடும்பத்துடன் பிரான்சில் வசித்து வருகின்றார். வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணியளவில் குடும்பஸ்தர் அதிவேகமாக செல்லும் ரயிலில் பாய்ந்து உயிரிழந்திருக்கின்றார். சம்பவத்தில் நல்லையா சத்தியநாதன் என்ற அறுபத்தி ரெண்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்திருக்கின்றார். முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர் ஒருவர் நியமிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சமூக ஒருங்கிணைப்பு கேபினெட் அமைச்சராக நியமிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர் ஒருவரை அமைச்சரவையில் இணைத்துக் கொள்வது புதிய நியமனத்தின் பிரதான நோக்கம் என்றும் கருத்து வெளியாகியிருக்கிறது. மியன்மார் ரோஹிங்கியா அகதிகளை பார்வையிட்ட ரிசாட் பதியுதீன். முல்லைத்தீவு முள்ளியவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் மியன்மார் நாட்டிலிருந்து சுமார் நூற்றி பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் கடந்த வாரம் கரையொதுங்கியதை அடுத்து அவர்கள் திருகோணமலை அஸ்டப் இறங்குதுறைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் திருகோணமலை யாமாலிய பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த மியன்மார் அகதிகள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அஸ்டப் தாஹிர் ஆகியோர் திருகோணமலை யமாலிய பாடசாலைக்கு நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். சேரென்று அழைக்க வற்புறுத்திய வைத்தியர் அர்ச்சுனா மனம் திறக்கும் வைத்தியர் சத்தியமூர்த்தி. யாழ்போதனா வைத்தியசாலைகள் அனுமதியின்றி பிரசவித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்திருப்பதுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை யாழ் போலீசார் முன்னெடுத்து வருவதுடன் இந்த நிலையில் குறித்த விசாரணைக்கமைய தங்களது சமர்ப்பணங்களை யாழ் நீதிமன்றத்தில் போலீசார் முன்வைத்துள்ளனர். இந்த நிலையில் இலங்கை வைத்தியத்துறையானது முன்னைய காலங்களில் பலராலும் பேசப்பட்டு வந்திருந்தாலும் தற்போது பலரது எதிர்மறையான விமர்சனங்களும் இருக்கின்றன. குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் வைத்தியத்துறை மீது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு விசாரணை. வவுனியாவில் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாளுக்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்து தெரிவித்தவரிடம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரது பிறந்த நாளத்தை சமூக வலைத்தளம் ஒன்றில் அவருடைய படத்தை பிரசுரித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நபர் ஒருவரினால் பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறித்த நிலையில் குறித்த படத்துக்கு கீழ் அந்த நபரின் சமூக வலைத்தள நட்பு வட்டத்திலிருந்த சிலர் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்துள்ளனர். இவ்வாறு பிறந்தநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்த வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவரை இன்றைய தினம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இவ்வாறு வடகிழக்கு பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது பிறந்த நாள் மாவீரர் நாள் நிகழ்வுகள் அரசாங்கத்தின் கெடுபிடிகளற்று இடம்பெற்ற நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன் இடம்பெற்ற சம்பவத்துக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றமை வருத்தமளிக்கின்றது.